ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான பிரியாணி மசாலா தான். அந்த masala எப்படி பண்ணலாம், எந்த அளவுகளோடு நம்ம பண்ணலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், டிப்ஸும் சொல்லியிருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த masala எல்லா வகை பிரியாணிக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே மணமாகவும் இருக்கும், சூப்பராக இருக்குங்க. எல்லாருக்கும் புரிகிற மாதிரி கிராம் கணக்குலையும் ஒரு டம்ளர் அளவுலையும் சொல்லியிருக்கிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கிராம் கணக்கில் பட்டை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், கரெக்டாக ஐம்பது கிராம் எடுத்துருக்கிறேன். இந்த பட்டை வந்து நான் சுருள் டைப்லேயும் எடுத்திருக்கிறேன், நார்மல் டைப்லேயும் எடுத்திருக்கேன். ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். உங்ககிட்ட ஒரு பட்டையாக இருந்தாலும் ஓகே தான். அடுத்து நம்ம ஏலக்காய் சேர்த்துக்கலாம். முப்பது கிராம் சேர்த்துக்காங்க. கரெக்டாக முப்பது இருக்குது பாருங்கள். அடுத்து நம்ம வந்துட்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். கிராம்பு இருபத்தி அஞ்சு கிராம் சேர்த்துக்கிட்டால் போதும். இந்த கிராம்பில் ஒரு டிப்ஸ் சொல்கிறேங்க பாருங்கள். அந்த கிராம்பில் அந்த மொட்டு மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மொட்டு மாதிரி இருக்கிறது கண்டிப்பாக இருக்கணும். அது இருந்தால் தான் நல்லா வாசனையாகவும் நல்லாவும் இருக்கும். எல்லா கிராம்புலையுமே அந்த மாதிரி மொட்டு இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா கவனித்து வாங்குங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச எல்லாத்தையுமே லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். வறுக்கக்கூடாது, கண்டிப்பாக வறுத்தனா அதோட ஸ்மெல் எல்லாமே போயிடும். லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வெயிலில் நல்லா காய வச்சு அதுக்கப்புறமா நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கையில் பிடிச்சி பார்த்தோன்னா சூடு இருக்கணும், அவ்வளோதான். இந்த அளவுக்கு நம்ம சூடு பண்ணாலே போதும், எடுத்துடலாம். இதே போல் நம்ம ஏலக்காவும் நல்லா சூடு பண்ணிவிட்டு நம்ம இறக்கி வச்சுக்கலாம். அதே மாதிரி தான் கிராம்பும் நம்ம வந்து சூடு பண்ணுற அளவுக்கு நம்ம பண்ணாலே போதும். கண்டிப்பாக வறுக்கக்கூடாது. வறுபட்டுருச்சு அப்படின்னா அந்த வாசனை கண்டிப்பாக நல்லா இருக்காது. இங்கே கையை வச்சு தொட்டு பார்த்தாலே தெரியும் நல்லா சூடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுவே சரியான பக்குவமாக இருக்கும். இப்போ பாருங்கள், டம்ளர் அளவில் உங்களுக்கு அளவு சொல்கிறேன். பட்டை வந்து கரெக்டாக ரெண்டு டம்ளர் அளவுக்கு இருக்குதுங்க. பட்டையை நல்லா குட்டி குட்டியாக உடச்சி போட்டுட்டு அதுக்கப்புறம் அளந்து பாருங்கள், கரெக்டாக இருக்கும். ஏலக்காய் கரெக்டாக முக்கால் டம்ளர் அளவுக்கு இருக்குது. அதே மாதிரி கிராம்பு வந்து அரை டம்ளர் அளவுக்கு. அவ்வளோதாங்க. இந்த அளவு எடுத்துக்கிட்டாலே போதும், பிரியாணி மசாலா சூப்பராக ரெடி பண்ணிடலாம். பிகினர்ஸ் யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா சரியான அளவில் எங்களுக்கு வந்து அதை சூடு பண்ண தெரியல அப்படின்னா கவலைப்படாதீங்க. வெயில நல்லா காய வச்சிடுங்க. காய வச்சுட்டு அதுக்கப்புறமா அரைச்சிங்க அப்படின்னா பொடி சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க அந்த பொடியை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம்.
பாருங்க, சூப்பராக கம கமன்னு மணம், அவ்வளோ மணம், வீடு ஃபுல்லாக மணங்க, அவ்வளோ வாசனையாக இருக்கும். இந்த ஒரு masala இருந்தாலே போதும், எல்லா வகை நம்ம பிரியாணிக்கும் இருக்கட்டும், தக்காளி சாதமாகவும் இருக்கட்டும், வெரைட்டி ரைஸ் எந்த ரைஸ் செஞ்சாலும் இந்த masala கொஞ்சம் சேர்த்துக்காங்க, சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பிரியாணி மசாலாவை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தந்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க.